இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீங்களோ கர்த்தரை விட்டு விலகினீர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட லேவியர், ஆசாரியர்கள் கர்த்தருக்கென்று பலமாய் ஊழியம் செய்து நிற்கிற ஒரு காட்சியை குறித்து இந்த அதிகாரத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அவர்கள் பழைய ஏற்பாட்டின்படியே தேவனுக்கு ஆராதனை செய்து பலிகளை செலுத்தி வந்தார்கள். ஆனால் ஜனங்களோ தேவனை விட்டு விலகினார்கள் என்பதாக நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்கிறோம். நாங்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற லேவியரும் ஆசாரியருமாய் இருக்கிறோம் என்று சொல்லி, குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி என்று சொல்லி கர்த்தருக்கு உண்மையாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் எங்களை தள்ளிவிட்டு உங்களுக்கு ஏற்றவைகளை ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். பழைய ஏற்பாட்டு காலத்தின் பலிகளை நீக்கி போடும்படியாய் ஒரு புதிய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம், இரண்டாவதை நிலைநிறுத்தும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தி உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களை மீட்கும் பொருளாக, எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷம் உண்டாகும் பொருட்டாக தம்மை தாமே சிலுவையிலே அடிக்க கொடுத்து ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தாரே. ஒரு நல்ல மேய்ப்பனாக நாடுகளுக்காக ஜீவனை கொடுத்தாரே. அந்த இரத்தத்தின் நிமித்தமாய் பழைய ஏற்பாட்டின் பலிகள் எல்லாம் நிறுத்தப்பட்டு போயிற்று என்பதை நாம் வசனத்தின்படி நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆசாரியர், லேவியர் கர்த்தருக்கென்று உண்மையாய் ஊழியம் செய்தார்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களை தள்ளிவிட்டு தங்களுக்கு ஏற்றவைகளை ஏற்படுத்தி கொண்டார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுக்கு முன் செல்லும்படியாய் கன்றுக்குட்டியை ஏற்படுத்தினார்கள். பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனையிலே கிடக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்திணை உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு சத்தியத்திற்கு செவியை விலக்கி என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை ஆண்டவருக்கு பின் சென்று நடக்கிற அனுபவத்திலே உபதேசத்தை கேட்டு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அனுபவத்திலே அநேகர் இராதபடிக்கு தங்களுக்கேற்றவைகளை ஏற்படுத்தி கொள்ளுகிற காரியத்தை குறித்து வசனம் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த காலத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது குறிப்பாக உபதேசத்திற்கு அல்லது சத்திய வசனத்திற்கு இடம் கொடாதபடிக்கு ஒருவேளை இசை நடனம் என்ற காரியத்திலே சிலர் செயல்படுவதையும் அதை அநேகர் பின்பற்றி சத்தியத்தை விட்டு விலகி விடுகிற காட்சியையும் நாம் பார்க்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? ஒருவேளை சொல்லப்படுகிற சத்தியத்திற்கு நான் செவிசாய்க்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா, அல்லது என்னுடைய சுய இச்சையை நிறைவேற்றும்படியாய் நான் எனக்கேற்றவர்களை தெரிந்து கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், நீங்கள் விலகி போகாதிருங்கள், நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்ளுங்கள், உபதேசத்தை கேட்டு வார்த்தையிலே பலம் அடையுங்கள், கர்த்தரை நெருங்கிச் சேர்கிற அனுபவத்திலே கடந்து வாருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஒருவேளை நம்முடைய மனதிலே ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எண்ணம் இருக்க வேண்டும் என்றால், இந்த உலகம் ஒரு சதம் அல்ல. கொஞ்ச நாள் வாழுகின்ற இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டு உபதேசத்திலே நிலைத்திருந்து அந்த இரண்டாம் வருகையிலே அந்த நித்தியமான ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க அந்த கிருபையை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தரை விட்டு விலகாதபடிக்கு, சத்தியத்தை விட்டு விலகாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்ளுவோம். விலகி போகாதீர்கள். விலகி போனால் நீங்கள் பிரயோஜனமற்றவர்களை பின்பற்றுவீர்கள், அது பிரயோஜனமற்றதே என்ற வசனத்தின்படி ஒருவேளை கர்த்தருக்குள் பலமாய் காணப்படுங்கள், உபதேசத்திலே நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.